வாங்க குழந்தைகளா, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா நிறையா குறையா பற்றி பார்க்கலாமா? ஒரு அழகிய கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு ஏழை வசித்து வந்தானாம். அவன் வந்து தினமும் ஆற்றில் தண்ணி எடுக்க போவானாம். தண்ணி எடுக்க போகிறதுக்கு அவன் ரெண்டு பானைகள் வச்சுருந்தானா அந்த ஏழை. ஒரு பானை வந்து சிறிதளவு ஓட்டையாக இருந்ததாம், இன்னொரு பானை நல்லா இருந்ததாம். அது தினமும் ஆற்றில் தண்ணி எடுக்க போகும்போது ஓட்டையாக இருக்கிற பானை வந்து வழியிலே பாதி தண்ணி சிந்திடுமாம். பாதி தண்ணி தான் வீட்டுக்கே வருமா. இன்னும் நிறையா இருக்கிற பானை வந்து தண்ணி சிந்தவே சிந்தாதாம். அந்த நிறையா இருக்க பானை வந்து குறையா இருக்கிற பானையை பார்த்து சிரிக்குமா. நீ ரொம்ப எவ்வளோ தண்ணி சிந்திட்டு வர பார்த்தியா, நான் எவ்வளோ தண்ணி எஜமானுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேலி பண்ணி சிரிக்குமா. அது அதனுடைய கேலி பண்ணி சிரிக்கும் போது அந்த பானைக்கு தினமும் சிரிக்கும் போது 2 வருடங்கள் ஆயிடுச்சாம். இது அந்த ஓட்டையாக இருக்கிற பானைக்கு கோபத்தை இது கட்டுப்படுத்தவே முடியலையா. நம்ம எப்படியாவது எஜமான்கிட்ட கேட்டுன்னுட்டு, எஜமானே இந்த பானையை சரி செய்ய வேண்டியது தானே, இதிலே 2 வருடங்கள் ஓடிவிட்டது, என் பானையை சரி செய்ய வேண்டியது தானே அப்படின்னு கேட்டுச்சா அந்த குறையா இருக்க பானை. அதுக்கு அந்த
நம்ம வரும் பாதையில் நிறைய பூக்கள் பூத்து குலுங்குதே, அதை பார்த்தியா? ஆமாம் எஜமானே அப்படின்னு. நீ தினமும் தண்ணி சிந்துறதை நான் கவனித்து தான் பூக்களுடைய விதை வாங்கிட்டு வந்து விதைச்சி அது பெரிய செடியாகி அதனுடைய பயன்கள் என்னென்னா வீட்டை அலங்கரிக்குது அந்த பூக்கள். நான் தினமும் சாமிக்கு பூஜை செய்வேன், மிச்சம் இருக்கிற பூவை விற்று காசாக்கிவேன் அப்படின்னு சொன்னாராம் எஜமான். இதை கேட்ட பானை தன்னுடைய வருத்தத்தை நிறுத்திட்டு அடுத்த பேச்சை பற்றி நம்ம கவலைப்படக்கூடாது, தான் வேலையை கருத்துடன் அந்த பானை வந்து செய்ய தொடங்கிடுச்சாம். நீதி: மற்றவர்கள் பேசுவதை நினைத்து கொண்டு இருந்தால் நாம் நிம்மதியாக வாழ முடியாது. பாய் குட்டீஸ்.